ஏறக்குறைய கோலிவுட்டே கலங்கடிச்சிருக்குது சுசித்ராவுடைய இந்த வரிசையான பேட்டிகள். முதல்ல ஒரு சேனலில் தொடங்கி வரிசையாக அடுத்தடுத்த சேனல்களில் வந்து நூல் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து என்ன சுசித்ரா பேச போகிறார் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு பரபரப்பு வந்து தொற்றிவிட்டது. அது என்னன்னா வந்து சினிமாக்காரர்கள், அதை தாண்டி ரசிகர்கள், பொதுஜனங்கள் கூட வந்து என்ன சொல்ல போகிறாங்க சுசித்ரா அப்படின்ற அளவுக்கு இது பெரிய வைரலாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரு நண்பர் கூட சொன்னார், இதுக்கு அந்த சுசி லீக்ஸை எவ்வளோ பரவாயில்ல போல இருக்குது அப்படின்னு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வந்த பிரபலங்களுடைய ஃபோட்டோக்கள், வீடியோக்கள், அந்தரங்க விஷயங்கள் வந்த அந்த சுசி லீக்ஸே எவ்வளோ பரவாயில்ல, அதை தாண்டி சுசித்ராவுடைய அந்த பேட்டி டேரிங்காக டார் டாராக கிழிக்கிறார்கள் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னும் கூட சில பேர் நண்பர்கள் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார், வந்து இந்த பொண்ணுக்கு வந்து மனநிலை சரியில்லை, இது லூசுத்தனமாக பேசுது அப்படின்னு. அவங்க பார்த்தா அப்படி தெரியல. இன்னொரு நண்பர் அவர்கிட்ட பேசியிருக்கும்போது அவர் என்ன சொன்னார், அப்படி மனநிலை சரியில்லை லூசுத்தனமாக பேசுதுன்னா சொல்லி வச்ச மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி எல்லா இப்போ வரிசையாக சேனல்களில் வந்து பேசிட்டு வராங்க. நூல் பிடிச்ச மாதிரி ஒரே கருத்தை தான் சொல்லிட்டு வராங்க. அதில் மாற்றி பேசுகிறதோ அல்லது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாமே கண்டி இந்த சொல்ல வந்த விஷயம் தனக்கு நேர்ந்த கொடுமைகள், மற்றவர்களால் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு, குறிப்பாக வரிசையாக அவங்க சொன்னதான் தனுஷில் ஆரம்பித்து அனிருத், ஆண்ட்ரியா, அவருடைய முன்னாள் கணவர் KarthikKumar, இப்படி வரிசையாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக அடி அடி அடின்னு அடிச்சுட்டு வந்ததில் அவங்க வந்து தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கும் படுது வந்து. ஏன்னா அந்த சொல்கிற விதம் பாடி லாங்குவேஜ் ஒவ்வொரு சேனலுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம், அல்லது எதற்கு கேள்வி கேட்பவர் கேட்கறத வச்சு இவங்களுடைய அந்த பதில் வேறு விதமாக கொஞ்சம் மாறலாமே கண்டி கருத்து என்னவோ ஒன்றா தான் இருக்குது அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இதில் நான் சொல்ல வர கருத்து என்னென்னா, ரசிகர்களுக்கு பொதுவாக வந்து இப்போ வரிசையாக அதாவது பல நட்சத்திரங்களை பற்றி suchitra வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்ட்டு வந்து அதன் பிறகு வந்து அவங்க எதிர்த்தரப்பினர் யார் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார்களோ அவர்கள் வந்து ஒரு பதில் சொன்னால் அது வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் மௌனமாக இருக்கும் பொழுது suchitra சொல்வதில் தான் ஏறக்குறைய உண்மை இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வருவோம். இப்போ என்னன்னா, நீங்கள் வந்து இந்த ரசிகர்கள் நீங்கள் கடவுளாக நினைத்த அல்லது வந்து கொண்டாடி தீர்த்த இந்த நட்சத்திரங்களுடைய பின்னணி இவ்வளவு மோசமானது என்பதுதான் இவங்களுடைய இந்த பேட்டியில் ஒட்டுமொத்தமாக தெரியுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அப்புறம் வந்து 4:30 மணி காட்சி, அடிதடி, நடுஇரவு காட்சி, பட்டாசு வெடிக்கிறது, 150 அடி உயர கட் அவுட்டில் ஒன்று போய் 15-20 லிட்டர் பாலை கொட்டுறது, இதெல்லாம் யாருடைய காசுங்க? வந்து உங்களுடைய காசு வந்து. நீங்கள் யாரு? நீங்கள் வந்து ஒரு சாமானியர்கள். உங்களுடைய குடும்ப பின்னணி என்ன? உங்கள் அப்பா அம்மா வந்து அன்றாடம் கூலி வேலை செய்பவர்கள். நீங்கள் ஒரு அப்பர் மிடில்லையோ ஒரு பணக்காரனோ ஒரு கோட்டீஸ்வரனோ இறங்கி வந்து தன்னுடைய தலைவனுக்கு, அதாவது வந்து தன்னுடைய ஸ்டாருக்கு யாராவது இறங்கி ரோட்டில் இறங்கி குத்தாட்டம் போட்டுக்கிறத பார்த்துருக்கீங்களா? இல்லை அது வரிசையாக வந்து சரவடி வச்சு நீங்கள் கவனிச்சிருக்கிறீங்களா? கட் அவுட்டுக்கு ஒரு கையில் பால், அந்த இந்த தண்ணி கேனில் பாலை தூக்கிக்கிட்டு ஒரு கையில் ஒரு 175 அடி கட் அவுட்டில் ஏறினதை நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா? ஒரு காரில் வரக்கூடிய ஒரு நபர் ஒரு கோட்டீஸ்வரர், ஒரு லட்சாதிபதி யாராவது இது பண்ணுவாங்களா? இவங்கெல்லாம் யார்? சாமானியர்கள். நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு நடிகருடைய, ஒரு பிரபலமான நடிகருடைய முதல் நாள் முதல் காட்சி டிக்கெட்டு 2500 ரூபாயிலிருந்து 3500 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. அந்த பையன் போய் அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், விடிகாலம் எழுப்பி. அது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து வேலூர் மாவட்டத்தில் நடந்தது. விடிகாலம் எழுப்பி கேட்குறான். அவர் என்ன பண்ணுறாரு, பேக்கெட்லேருந்து ஒரு 200 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. 200 ரூபாய் 2500 ரூபா கொடுன்னு கேட்குறான். 2500 ரூபா இல்லைன்னா ஏன்னா என்கிட்ட நான் வந்து ஏதோ வந்து வேர்க்கல்ல விற்கிறவன், தள்ளு வண்டியில் அவிச்ச வேர்க்கல்ல விற்கிறவன், பஸ் ஸ்டாண்டா என்கிட்ட எதுனா என்ன அப்படின்னு உடனே பக்கத்தில் இருந்த மண்ணெண்ணெய் கேனை எடுத்து அப்பா மேலே ஊற்றி கொளுத்திட்டான். அப்புறம் அவரை காப்பாற்றிட்டாரு. இது தினசரி பத்திரிகையில் வந்த செய்தி. இவர்கள் ஒட்டுமொத்தமாக இவர்கள் நீங்கள் வந்து கடவுளாக நினைத்து கொண்டாடக்கூடிய அந்த ஆதர்ச நாயகர்கள் பற்றி தான் suchitra இப்படி வச்சு செய்கிறார். சரி, இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தொடர்ச்சியாக இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு 10-15 சேனலில் வந்து சுசித்ராவை பற்றி பேசணும் வாங்க அப்படின்னாங்க. இப்போ suchitra பேட்டிக்கு எவ்வளோ பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க நம்பர் கிடைக்குமா, அவங்க எங்கே இருக்கிறாங்க, நம்ம சேனல் கொடுப்பாங்கிற அளவுக்கு வந்து இப்போ வந்து மீடியாக்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய பரபரப்பாயிடுச்சு. ஓகே, suchitra வந்து தனுஷில் ஆரம்பித்து ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறம் விஜய் வீட்டில் கூட தொடர்ச்சியாக பார்ட்டிகள் நடக்கும். அந்த பார்ட்டியில் என்ன வேணாலும் டேர் செய்வாங்க த்ரிஷா, அந்த வீட்டு முன்னாடியே போய் ஆடுவாங்க, அப்புறம் வந்து என்ன வேணாலும் ரகலை பண்ணுவாங்க, இப்படியா சொல்லிட்டு இருந்தாங்க வந்து. அதுக்கு ஒன்றும் எதிர்வினைகள் இல்லை suchitra சொன்னது. இன்னும் ஒரு படி போய் இப்போ வந்து லேட்டஸ்ட் வீடியோவில் என்னென்னா, இந்த பார்ட்டி அஜித் வீட்லேயும் நடக்கும், நடந்திருக்குது, அதில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னையா அதுன்னு அது நடந்திருக்குது, திருவான்மியூரில் இருக்கிற அஜித் வீட்டில் நடந்திருக்குது. அது என்னென்னா இந்த அந்தாட்சரி அப்படின்வாங்க, வந்து ஒரு பாடல்லேருந்து இன்னொரு பாடல் தொடர்ச்சியாக பாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அந்தாட்சரி நாங்கள் வந்து பாடுவோம், பார்ட்டியை நடத்துவோம், பாட்டும் பாடுவோம். அந்த பாட்டு வந்து அந்த அந்தாட்சரி பாட்டு வந்து விடிய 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 விடியற்காலை 5 மணி வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வேறு சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா, ஒரு கட்டத்தில் அஜித் யார் suchitra சொன்னது தான், அஜித் வந்து அந்த சமயத்தில் வேட்டைக்காரன், விஜய் நடித்த வேட்டைக்காரன் படத்தில் வந்து ஒரு பாடல், அந்த பாட்டை வந்து அவரே பாடி எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது, இந்த பாட்டு வந்து விஜய்க்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னதாக suchitra அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் தாண்டி ஒட்டு மொத்தமாக யாரும் இங்கு யோகியம் இல்லை அப்படின்றது வந்து சுசித்ராவுடைய அந்த பேட்டிகள் சொல்லுது. வந்து ஒவ்வொரு பேட்டிகளாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. திரும்பவும் சொல்கிறது தான், அதில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது, அதில் எவ்வளவு பொய் இருக்கிறது என்பது வந்து எதிர்த்தரப்பினர் சொல்லக்கூடிய அந்த கருத்து, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விவாதம், அவர்கள் என்ன இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தெரியும். இப்போ திரும்ப வந்து அவருடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமாரை பற்றி தான் ஒரு இதில் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க, இப்போ வந்து கோலிவுட்டை தாண்டி இப்போ பாலிவுட்டுக்கும் அந்த மேட்ரு சுசித்ராவுடைய பேட்டி அங்கு இந்தி சினிமாவில் பெரும் பரபரப்பை உண்டாக்கிறது. அங்குள்ள மீடியாக்கள் அதை போட்டு அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய முன்னாள் கணவர் கார்த்திக் குமார், ஷாருக் கான், கரண் ஜோகர் 3 பேரும் லண்டனில் ஒரே அறையில் தங்கக்கூடியவர்கள், தங்கியிருந்தவர்கள் அப்படின்னாங்க. ஏறக்குறைய இவங்க என்ன சொல்றதுன்னா, அவர்கள் ஓரினை சேர்க்கையாளர்கள் ஆண் பால் ஈர்ப்பு கொண்டவர்கள். இந்த ஓரினை சேர்க்கையாளர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட, சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளுக்கு இவர்கள் 3 பேரும் சென்றிருக்கிறார்கள். அங்கே ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கும் இவங்களுக்கு, அந்த ட்ரெஸ் கோடோடவே இவங்க இருந்திருக்காங்கன்னு இவங்க சொல்கிற கருத்து சாமி. இது suchitra சொல்கிற கருத்து. இப்போ என்ன ஆகிப்போச்சு, விஜய் அஜித்தை தொட்டு ஷாருக்கானும் இதுக்குள்ளே வந்தாச்சு அப்படின் பொழுது இந்த நெட்வொர்க் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு தான் பொதுஜனங்களுடைய பொதுமக்களுடைய ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா ஷாருக் கான் இருக்கிற, நீங்கள் சொல்லவே தேவையில்லை, பாலிவுட் சினிமாவுடைய கிங்காங் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அவருடைய மும்பையிலுடைய அவருடைய வீட்டை பார்ப்பதற்காக தினமும் ஆயிரக்கணக்கான பேர், இப்போ நம்ம இங்கே இருக்கிற விஜய் அஜித் வீட்டை பார்க்குறதுக்கு வராங்க இல்லைங்களா, அந்த கேட்டு முன்னாடி நின்று அந்த கேமரா முன்னாடி வந்து அண்ணா விஜய் அண்ணா வெளியே வாங்க, தலை வெளியே வாங்க, எங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை விட ஒரு 100 மடங்கு அங்கே போய் கூட்டம் வந்து ஷாருக் கான் வீட்டு முன்னாடி போய் செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அப்புறமா நின்று அங்கேருந்து அங்கே இருக்கிற கேமரா ஃப்ரண்ட் கேமரா முன்னாடி போயிட்டு சிசிடிவி கேமரா முன்னாடி போய் கிங்காங் பாய் நான் வந்திருக்கிறேன் இது பண்ணுறேன், ஏதாவது ஒரு வகையில் அவர் பார்ப்பார் அப்படின்றதுக்காக தங்களுடைய அந்த நாயகனுக்கு அப்படி கொண்டாடுறாங்க. இங்கே ஷாருக் கான் உலகெங்கும் போகிற இடம் முழுக்க வந்து அவருக்கான அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. அப்படி உலகம் முழுக்க பல கோடி ரசிகர்கள் உள்ள ஷாருக் கானும் சுசித்ராவினுடைய இந்த பேட்டிக்குள்ளே வந்திருக்காங்கன்னு போது பாலிவுட் சினிமாவில் பெரிய பரபரப்பை உண்டாக்கிறது. கரண் ஜோக்கர் சொல்லவே தேவையில்லை, அங்கே வந்து பாலிவுட் சினிமாவுடைய டான் கூட சொல்லலாம். வந்து சுஷாந்த் சிங் மரணத்திலிருந்து பல விஷயங்களோட பேரை அடிபட்டு இருக்கு. ஏறக்குறைய பாலிவுட்டோட சினிமாவுடைய கண்ட்ரோலே கரண் ஜோகர் கிட்ட கையில் தான் இருக்குன்னு அவரும் பார்க்கறதுக்கு ஒரு ஆள் மாதிரியாக தான் இருப்பார். ரைட்டு, ஓகே, இப்படிலாம் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. பரபரப்பாக வந்து சுசித்ராவுடைய பேட்டி வந்து போயிட்டுருக்கு ஒரு பக்கம். இங்கே என்ன வச்சு கார்த்திக் குமார் தொடர்ந்து வந்து suchitra வந்து என்னை பற்றி இது மாதிரி அவதூறாக பேசியுள்ளார், அதுக்கு நான் வந்து ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்கிறேன், என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஒரு குறிப்பிட்ட சேனலில் என்னை பற்றி பேசின அந்த போர்ஷன் வரைக்கும் அவங்க கட் பண்ணி தூக்கி எறியணும், இல்லைன்னா நான் வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதே சமயம் கார்த்திக் குமாருடைய ஒரு ஆடியோ சமீபத்தில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியது. ஒரு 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 ஜாதியை சொல்லி பேசின அந்த ஆடியோ, அது ஏன் ஆடியோ கிடையவே கிடையாது, அது வந்து பொய் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கான விசாரணையும் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம் வந்து. இதுக்கிடையில் suchitra உண்மையிலே மனநலம் பாதிக்கப்பட்டவரா அப்படின்ட்டு நமக்கு தெரிந்த ஒரு நண்பர், ஒரு மருத்துவர், மனநல ஆலோசகர், அவரிடம் கேட்கும்போது அவர் அந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக நான் பார்த்துக்கிட்டே வரேன், ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு வரேன். அந்த மாதிரி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அல்லது வந்து மன சங்கடத்தில் உள்ளவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கிறவங்களா இருந்தால் இப்படி பேச முடியாதுங்க, அப்படி பார்த்தா தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தார். டெஸ்ட் வைக்காமல் சரி ஒரு கவுன்சிலிங் பண்ணாமல் எதுவுமே சொல்ல அவர் வந்து பார்த்தது வரைக்கும் தொடர்ச்சி அந்த வீடியோக்கள் பார்த்தது வரைக்கும் இது இல்லைன்னு சொன்னார்.
ஆனால் அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, ஒரு பெண், அந்த பெண் மீது இவ்வளோ பெரிய அழுத்தங்கள், இவ்வளோ பெரிய சோகங்கள், இவ்வளோ பெரிய வன்மங்கள் நடந்திருக்கிறது. அந்த சோகங்கள் வன்மங்களுடைய வெளிப்பாடு தான் இந்த பேட்டியாக எனக்கு தெரிகிறது. ஏன்னா இது சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் இன்னைக்கு வாயே திறக்கலை. நீங்கள் வந்து 3 எழுத்து நடிகர், 4 எழுத்து இயக்குனர், அப்புறமா 2 எழுத்து நடிகை அப்படின்னு எதுவுமே சொல்ல, பேரை சொல்லி, இடத்த சொல்லி, குறிப்பிட்ட ஏரியா சொல்லி, சம்பவங்களை சொல்லி, இந்த படத்தினுடைய பாடலை கேட்டு இந்த நடிகர் எரிச்சலானார், அந்த நடிகர் மீது கோவப்பட்டார்னு அத்தனை விஷயத்தையும் நேரடியாக சொல்கிறார் suchitra. எதிர்வினை ஆற்றுவதற்கு இவர்களுக்கு ஏன் தைரியம் இல்லையா, முன் வரலையா, அல்லது உண்மைத்தன்மை இதில் இருக்கிறதா அப்படின்றது வந்து விவாதமாக அதுக்கப்புறம் போயிடுவோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, கார்த்திக்குமாருடைய ரெண்டாவது மனைவி அவங்க அம்ருதா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு குறுகிய வாழ்க்கை, அதில் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் வந்து மயிரா போச்சுன்னு தூக்கி போட்டு வந்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லி அவருடைய கணவருக்கு டேக் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, இந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்க போகிறது அப்படின்றது வந்து அவரவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யாரெல்லாம் இதில் வந்து உள்ளே இருக்காங்களோ அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்தால் உண்டு, இல்லை என்றால் சுசித்ராவே இது போதும்யா, இதோட நிப்பாட்டிக்கும் அப்படின்னு நிப்பாட்டினாதான் இது வந்து ஒரு முடிவுக்கு வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.